CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்குன்னா ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி கரெக்டாக பூதூர் வந்திருக்கேங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 லட்சம் ரூபாய்க்கு லேண்டு வாங்குறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பூதூர் ஜங்ஷனு, பூதூர் பஜார். இது இந்த பஜார்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் அழகாக உடனே வீடு கட்டுற மாதிரி சூப்பராக, தண்ணியும் சூப்பராக இருக்கும், ஏரியாவும் சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்குன்னா ரெட்ஹில்ஸ் வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டரில் பூதூருங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு அட்டகாசமான ரொம்ப லோ பட்ஜெட்டில் உடனே வீடு கட்டுற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பூதூர் பஜாருங்க. பூதூரை பொறுத்த வரைக்கும் சைன்சா பாபா, அதே சமயம் வந்து தர்கான்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் ஃபேமஸான ஏரியா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி 1200 சதுரடி வெறும் 8 லட்சம் ரூபாய்க்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த இடத்துல இருந்து கரெக்டாக வந்து நம்ம ரெட்ஹில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 6 கிலோமீட்டரில் எனி டைம் பஸ் வசதி இருக்குது. அடிக்கடி பஸ் வசதிகள் இப்போ வந்து விட்டுருக்காங்க. ஒரு வேகமாக வளர்ந்து வர்ற ஏரியா, சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. வாங்க, வீடியோ அப்படியே கன்டினியூ பண்ணுங்க. உங்களுக்கு வட்டி இல்லாமல் ஒரு சூப்பராக லேண்டு வாங்கணுமா, வீடு வாங்கணுமா, இந்த ஏரியா கண்டிப்பாக செட் ஆகும். ஒரு 15 லட்ச ரூபா வச்சிருந்தாலும் சொந்த வீடு கட்டிட்டு நிம்மதியாக வாழலாங்க. அதுவும் தண்ணி வசதி சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். வாங்க, ப்ராப்பர்ட்டியை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவை பார்த்துருவோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க போவோம் வீடியோக்குள்ள. யூஸ் பண்ணிக்கோங்க. மகளே, நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு 3 கிலோமீட்டரில் Vandalur to Minjur road connect ஆகுது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வண்டலூர் டு மீஞ்சூர் ரோடு ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டரில் டச் ஆகுதுங்க.
அது எப்படின்னா 11th 12th சேர்த்து வந்துடும்.
ஹாய் மக்களே, வர்ற வழிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லோ ரேட்டில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. வீடு கட்டுறதுக்கும் செட் ஆகும், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் செட் ஆகும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரம்பூர், விநாயகபுரம், குளத்தூர் இந்த சரௌண்டிங்கில் நீங்கள் லீஸுக்கு போனாலே டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஒரு 15 to 18 லட்ச ரூபா இல்லாமல் லீஸுக்கு போக முடியாது. அந்த அடிப்படையில் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 8 லட்ச ரூபாய்க்கு தாங்க வந்திருக்குது சேல்ஸுக்கு. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பக்கங்கட்டங்களில் பாருங்கள் வீடுகள்லாம் இருக்குது. அதே சமயம் நம்ம லேஅவுட்லேயே வீடு கட்டிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள், இந்த லேஅவுட்லேயே வீடுகள் இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. 16 அடி ரோடு, சவுத்து ஃபேஸிங்கு, 24க்கு 50 சைஸில் இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியை க்ளீனாக கல் போட்டு அளந்து கல் போட்டு வச்சுருக்கிறோம். பாருங்கள், இது வந்து வெறும் 8 லட்ச ரூபாய்க்கு தனிப்பட்டாவோட சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. அதே சமயம் மிகச்சிறந்த தண்ணி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், தண்ணி வளமும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த சின்ன முதலீடு 1200 ஸ்கொயர் ஃபீட் ஒரு 8 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறதுனால ஒரு 5 to 10 வருஷத்தில் இதோட விலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். மேலும் விவரங்களுக்கு தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிலாம் வரும்போது வாங்கி வைங்க. உங்களோட முதலீடு மிக மிக வேகமாக வளருங்க. சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரணும்னா ஜஸ்ட் வந்து ஒரு 20-22 கிலோமீட்டர் தாங்க வருது. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டுறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். அதே சமயம் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். மேற்கொண்ட விவரங்களுக்கு தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் எகுத்த மாதிரியே வீடுகள் கட்டிட்டு இருக்காங்க மக்களே. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து நீங்கள் பார்க்குற போது நான் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஒன்று வச்சிருக்கேன் மக்களே. இதுக்கு பக்கத்தில் ஒரு 150 ஏக்கரில் ஒரு பெரிய ஒரு வந்து தொழில் நகரம் உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டரில் நின்று பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துக்கு அப்படியே அட்ஜாயின்ல ஒரு பெரிய தொழில் நகரங்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ வாங்கி போட்டாலும் அடுத்த 5 வருஷத்துல ஒரு பெரிய அளவில் உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். இதோடைய வளர்ச்சியை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். வாங்க, நேரில் வாங்க, அந்த ப்ராஜெக்டையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்த ஏன் வாங்கினதுக்காக உங்களுக்கு தெளிவாக நான் விரிவாக நான் அதை பற்றி நான் சொல்கிறேன்.